Aswesuma தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இப்போது நான் வந்திருக்கின்றேன். குறிப்பாக இந்த மீளாய்வு தொடர்பில் நிறைய பேர் கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறீங்க. மனக்குறை பதிவு செய்தவர்கள் எப்போ எங்களுக்கான மீளாய்வு நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த மீளாய்வு சம்பந்தமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், அதோட லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மீளாய்வு சம்மந்தமாக பார்க்குறதுக்கு இடையில் இரண்டாம் கட்டத்துக்கான வீடு பார்க்க வருகின்ற செயற்பாடுகள் நாடளாவிய ரீதியில் அதிகரிக்கப்பட்டிருக்கு. எனவே உங்களுடைய வீடுகளுக்கு அதிகாரிகள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களிடம் உரிய ஆவணங்களை கொடுங்கள். அவர்கள் கேட்கின்ற ஆவணங்களை உண்மையான ஆவணங்களாக கொடுங்கள். மறக்காமல் தேசிய அடையாள அட்டையை அவர்களுக்கு கொடுங்கள். சரி, இந்த முதலாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தங்களுடைய மனக்குறையை வெளிப்படுத்தியிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மீளாய்வெல்லாம் வந்து செஞ்சுருந்தீங்க. அந்த மீளாய்வை வந்து பரிசீலனை செய்வதற்கு இப்போது ஆயத்தமாக இருக்காங்க. அதாவது உண்மையாகவே நீங்கள் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்குறதுக்கான முயற்சிகளில் இப்போ வந்து அதிகாரிகள் ஈடுபட போகிறதாக சொல்லப்படுகிறது. அதனால் மீளாய்வு பணிகளை ஆரம்பித்து உரியவர்களுக்கு அந்த கொடுப்பனவை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகள் தற்போது எடுக்கப்பட இருப்பதாகவும் வந்திருக்கிறது. எனவே யார் உண்மையாக கொடுப்பனவை பெற தகுதியானவர், யார் தகுதி இல்லாதவர் என்பதை ஆராய்வதற்கு பல்வேறு மட்டங்களில் தற்போது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று ஒரு இறுதி முடிவை எடுப்பதற்கு இப்போது தீர்மானித்திருக்கின்றார்களாம். எனவே இவ்வளவு காலம் பொறுமையாக இருந்த நீங்கள் இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மீளாய்வு மூலமாக நீங்கள் தகுதி உடையவராக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கான கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அதற்காக காத்திருப்போம். இந்த மீளாய்வு தொடர்பிலே மேலதிக தகவல்கள் வந்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன்.